Hello மக்களே, வணக்கம். இன்னைக்கு நாம எங்கே வந்து போர்வெல் இன்ஸ்பெக்ட் பண்ண வந்திருக்கோம் கேமரா வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெக்லூர் தாங்க வந்திருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த போரில் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் பிஃபோர் நாம் நிறைய வேலை செஞ்சுருக்கிறோம். அது என்ன பண்ணோம், எப்படி பண்ணோம், இப்போ எதுக்காக போர்வெல்லை வந்து ஸ்கேன் பண்ணுறோம் கேமரா வச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் அப்பப்போ உங்களுக்கு இந்த வீடியோலேயே சொல்கிறேன். வாங்க வீடியோ போகலாம். இப்போ கேசிங்குள்ளே போயிட்டுருக்குறோம். ஸோ கேசிங் வந்து கிட்டத்தட்ட இப்போ செகண்ட் லென்த்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். கேசிங் வந்து 40 அடி இறக்கியிருக்கிறாங்க. கேசிங்கோட எண்டுக்கு வந்துட்டோம். ஓகே, பார்த்தீங்களா ஓரத்தில் ஒரு சின்ன வேர் ஒன்று உள்ளே வந்திருக்கு. அந்த ரெட் கலர் தெரியுது பார்த்தீங்களா? தென்னை மரத்து வேர் சுற்றி தென்னை மரம் தான் இருக்குது. ஸோ தென்னை மரத்து வேர் தான் உள்ளே வந்திருக்குது. ஸோ கேசிங் வந்து ஓரளவுக்கு நல்லாவே சீட்டிங் ஆகிருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேசிங் சைட்லேருந்து எந்த மண்ணோ கல்லோ போருக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லாவே பிளேஸ் ஆகிருக்குது கேசிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கேசிங் பொறுத்த வரைக்கும் ஓகே. ஸோ கேசிங் தாண்டி போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, கேசிங் தாண்டி ஒரு 4 அடியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லூஸ் ஃபார்மேஷன் கிடச்சிருக்குது. அதுலேயே பாருங்களேன் சைடில் எப்படி கல் நிற்கிதுன்ட்டு. ஸோ கேசிங் வந்து இன்னும் கொஞ்சம் இறக்கி இருந்திருக்கலாம். சரி வாங்க கீழே போகலாம். தண்ணி கண்ணுக்கு தெரியுது. இங்கெல்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு கெட்டி இருக்குது. இங்கே ஒரு சின்ன லூஸ் ஃபார்மேஷன். தண்ணி கிட்ட வந்தாச்சு. கரெக்டாக பாருங்களேன், தண்ணிக்கு மேலேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய மட்டன்னு தெரியுதுங்களா? தனித்தனியாக இவ்வளோ கல் நின்றுருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மட்டத்தில் வந்து தண்ணி இல்லை. ஸோ இந்த மட்டம் வந்து எம்டியாக இருக்குது. பட் நல்லா மழை பெஞ்ச காலத்தில் இந்த மட்டத்துலேருந்தும் தண்ணி போருக்குள்ளே வரும். அப்போ வரும்போது இந்த தனித்தனியாக நிற்கிது பார்த்தீங்களா இந்த கல், இது எல்லாமே போருக்குள்ளே உழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த மட்டம். அப்பா எவ்வளோ பெருசு, 60 அடியில் இந்த மட்டம் இருக்குது. வாங்க இப்போ தண்ணிக்குள்ளே போகலாம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா போர் இன்னும் கெட்டியே வரல. பாருங்க இங்கே எல்லாமே எவ்வளோ லூஸ் ஃபார்மேஷன் கிடச்சிருக்குது அப்படின்ட்டு. பாறைகள் வந்து ரொம்ப கெட்டி கிடையாது இந்த இடத்துலலாம், ரொம்ப லூஸான பாறைகள் தான் கிடைச்சிருக்குது. வாங்க அப்படியே கீழே போகலாம்.
ஸோ இந்த போரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் பிஃபோர் வந்து நாங்கள் வந்து உள்ளே வந்து ஒரு கம்பர்சர் ஹோஸ் இறக்கியிருந்தாங்க. அது லாக் ஆயிடுச்சு, வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி அதை வெளியே எடுத்து கொடுத்துட்டு எதனால் இந்த போரில் வந்து அந்த ஓஸ் லாக் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக இப்போ வந்திருக்கிறோம். அடேங்கப்பா, இங்கே பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 150 அடி போயிட்டோம். எவ்வளோ பெருசு ஓப்பனிங் பாருங்களேன். போர் கிட்டத்தட்ட எங்கே இருக்குது, சைடில் எவ்வளோ தூரம் சர்ஃபேஸ் கவர் ஆகுது. கிட்டத்தட்ட அவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 2-3 அடிக்கு இருக்க மாட்டிருக்குது இந்த டயா. எவ்வளோ பெரிய மட்டம் பாருங்க. பாருங்க, போர் அந்த ஓரத்தில் இருக்குது, கேமரா இங்கே ஃபோக்கஸ் ஆகுது. இப்போதான் புரியுது ஏன் இந்த போரில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு லூஸ் இருக்குதுங்க இந்த போரில். அண்ட் பாருங்களேன், அந்த கல்லுக்கு மேலே எவ்வளவு மினுமினுப்பான அந்த காக்கா மண் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மண் நிறைய இந்த மட்டத்திலிருந்து உள்ளே வருது. கேமரா போகும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கலங்குது. இங்கே பாருங்க, அதுக்கு கீழேயும் ஒரு மட்டம், சின்ன மட்டம். ஏன்னா ஒரு சில போரில் இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் ஆகாது. முதல்ல வந்து ஈச்சலை வந்து ட்ரை பண்ணி அதில் எடுக்க முடியாமல் அப்புறம் போர் வண்டி கொண்டு வந்துமே ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி 600 அடி வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ளஷ் அவுட் பண்ணி செகண்ட் டைம் மறுபடியும் கொக்கி விட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணி அப்புறம் தான் வெளியே எடுக்கவே முடிஞ்சுது. ஏன்னா ஒரு போரில் ஒரு லெவலுக்கு பிரச்சனைகள் வரலாம், ரொம்ப அதிகமாக வரும்போது சந்தேகங்கள் நிறைய வருது, ஏன் இவ்வளவு தூரம் பிரச்சனை வருது அப்படிங்கிறது. ஸோ இப்போ கேமரா வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது. பாருங்கள், அடுத்த ஒரு மட்டம் கிட்டத்தட்ட இது ஒரு 300 அடிக்கு பக்கமாக போயிட்டோம். இதுவுமே பெரிய ஓப்பனிங் தான். ஸோ இந்த அளவுக்கு பெரிய பெரிய மட்டங்கள் இருக்க போகத்தான் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குது. இல்லை அப்படின்னா இவ்வளோ தூரம் சிவியாரிட்டியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வராது. ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தட்ஸ்லேயே உள்ள லாக் ஆகிருக்கிற போர் மோட்டரோ இல்லை ஹோஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இவ்வளோ தூரம் வேலை செஞ்சு எடுக்கிற அளவுக்கு 100ல் ஒரு 10 போர் 15 போர் தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு போர் தான் இது. வாங்க இப்போ கேமரா இன்னும் கீழே போகட்டும் பார்க்கலாம். இங்கே ஒரு சின்ன லூஸ் ஃபார்மேஷன் கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு பக்கமாக போயிட்டோம்.
பாருங்க, இங்கே ஒரு சின்ன லூஸ் ஃபார்மேஷன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன லூசஸ் எல்லாம் வருது இல்லைங்களா? இதில் பாருங்களேன், இப்போ கேமரா மேலே தூக்கும்போது எவ்வளவு மண் கலங்குது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியான மண் வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து வருது. இப்போ நம்ம கேமரா விட்டுட்டு மேலே அந்த சர்ஃபேஸில் டச் ஆகும்போது இவ்வளவு மண் கலங்குதுன்னா, நாம் இதுக்கு கீழே மோட்டாரை விட்டு தண்ணியை உறிஞ்சும் போது பார்த்தீங்கன்னா, இந்த சர்ஃபேஸ்லேருந்து தண்ணி கீழே போயிட்டுருக்கும், ஒழுகும், மறுபடியும் போர் ரீசார்ஜ் ஆகும். அப்படி ரீசார்ஜ் ஆகும்போது இந்த கலங்கள் வர்ற மண்ணை பூரா நம்மளுடைய மோட்டார் மேலேயோ இல்லை ஓஸ் மேலேயோ தான் கொண்டு போய் தள்ளும். அதனால தான் வந்து ரொம்ப வருஷமாக மோட்டார் உள்ளேயே நின்றுருந்தது அப்படின்னா, நம்ம தண்ணி உறிஞ்சு உறிஞ்சு இதெல்லாம் மேலே உளுந்து நம்மளுடைய மோட்டார் லாக் ஆகிக்குது. அடுத்த ஒரு மட்டம் பாருங்களேன், அதில் எவ்வளோ தூரம் சைடில் அந்த காக்கா மாதிரி மண் நிற்கிதுன்னு. ஏன்னா இதுக்கு கீழே விட்டு நம்ம தண்ணி உறிஞ்சும் போது இப்போ கலங்குது இல்லைங்களா, இந்த மண் பூரா எங்கே போகும்? மோட்டார் மேலே தான் போய் விழுகும். மோட்டாரில் உறிஞ்சி வெளியே வர்றது வந்துடும். வெளியே வர முடியாமல் அந்த ஃபில்ட்ரு இடையில ஒரு ஜல்லடை இருக்கும், அந்த ஜல்லடையில் ஃபில்ட்ரேட் ஆகிற மண் பூரா மோட்டார் மேலேயே தான் கிடக்கும். மோட்டார் மேலேயே தான் அப்படியே நம்பிட்டே வரும். இங்கே பாருங்க, இது மிகப்பெரிய மட்டம். கேமராவை வந்து உள்ளே ஃபோக்கஸ் பண்ணி உள்ளே கொண்டு போகிறதுக்கே சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட 400 அடி தாண்டி போயிட்டுருக்குறோம். அப்பா 430 430 அடியில் இந்த பெரிய மட்டம் இருக்குது. இது பாருங்களேன், நாம் மேலே ஒரு மட்டம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே அளவு மிக பெருசு. போர் எங்கே இருக்குது, நம்மளுடைய கேமரா எங்கே போய் ஃபோக்கஸ் ஆகுதுன்னு பாருங்களேன். போர் அந்த ஓரத்தில் இருக்குது, கேமரா இவ்வளோ தூரம் போகுது. ஸோ இதுவுமே மிகப்பெரிய மட்டம் தான். இங்கே பாருங்கள், அந்த மட்டம் வந்து இன்னும் கண்டினியூ ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2, 3, 4, 5 அடிக்கு பக்கமாக இருக்குது அந்த பிரச்சனை. கேமரா உள்ளே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகவே முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஓ, இன்னுமே மட்டம் கண்டினியூ ஆகுது பாருங்களேன். கிட்டத்தட்ட 5-6 அடிக்கு மேலே போயிடுச்சு. போருக்குள்ளே இறங்கிருச்சு கேமரா. இப்போ மேலே நம்ம போருக்குள்ளே இறக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போதே பாருங்க எவ்வளவு டஸ்ட்டு உள்ளே கலங்கி போயிட்டு இருக்குதுன்னு. ஸோ தண்ணி வெளியே எடுக்கும்போது கம்பல்சரி நிறையா மண் மறுபடியும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாங்க கீழே போகலாம். ஸோ இன்றைக்கி நாம் வந்து இந்த போரை வந்து கேமரா வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. இப்போ கஸ்டமர் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் எனக்கு மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது, நான் மோட்ரு இறக்குனா மறுபடியும் இந்த மாதிரி கல் மண் விழுகாமல் மோட்டரை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் வந்து நாம் சொல்யூஷன் பண்ணிக்கலாம். இன்னர் கேசிங் இறக்கி இந்த மாதிரி கல் மண் விழுகிறத தடுத்து தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரேட் பண்ணி நாம் உள்ள போருக்குள்ளே வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதையும் எவ்வளோ தூரம் இறக்கிறது பைப்பு, எவ்வளோ டெப்த்து பிடிக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காகவும் தான் இன்றைக்கி கேமரா வச்சு பார்க்க வந்திருக்கிறோம். போர் வந்து கிட்டத்தட்ட 800 அடி சொல்லியிருந்தாங்க. ஓஸ் இறக்கியிருந்தது வந்து ஒரு 650 அடிக்கு இறக்கியிருந்தாங்க. இப்போ நாம் 500 அடி தாண்டி போயிட்டுருக்குறோம். அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன லூசஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கும் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதனால் நாம் மோட்டாரை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கும் வழி இருக்குது. இவங்க இந்த போரில் வந்து நாம் அடுத்தது அதை தான் பண்ண போகிறோம். அது வந்து எவ்வளோ தூரம் பைப் இறக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த கேமரா வச்சு இப்போ பார்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட 600 அடிக்கு கீழே போயிட்டுருக்குறோம். இங்கெல்லாம் ஓரளவுக்கு சர்ஃபேஸ் கெட்டியாக இருக்குது பாருங்களேன். ஏன்னா ட்ரில் பண்ணும்போது அப்படியே ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப் வந்து கிளியராக கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா நல்லா ஹார்ட் ராக்கில் வந்து நம்மளுடைய குழி ஆயிருக்குதுன்னு அர்த்தம். சர்ஃபேஸ் வந்து ரொம்ப டெட்டோரியேட் ஆகி ரொம்ப இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து லூஸ் ஃபார்மேஷன் அர்த்தம். ஏன்னா சர்ஃபேஸ் வந்து அங்கே டெட்டோரியேட் ஆக ஆரம்பிச்சிருது. ரொம்ப கெட்டி பாறையாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி மறுபடியும் உள்ளே வரும்போதோ இல்லை நாம் உறிஞ்சும் போதோ இந்த சர்ஃபேஸில் தண்ணி பட்டு போகும்போதோ அந்த போருடைய சர்ஃபேஸ் வந்து டெட்டோரியேட் ஆகாது. பட் லூஸ் ஃபார்மேஷனாக இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப கெட்டி இல்லாமத பாறைகளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் கீழே வந்துட்டோம். கிட்டத்தட்ட 700 தாண்டி போயிட்டுருக்குறோம். ஸோ பிரச்சனைன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த போரில் வந்து ஒரு 500 அடி வரைக்கும் பிரச்சனை இருக்குது. அதுக்கு கீழே போருடைய சர்ஃபேஸ் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நாம் கேசிங் இறக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது 500 வரைக்குமாச்சும் மினிமம் பிளான் பண்ணணும்.
ஓகே, ஸோ போரோடைய எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 795 அடி இருக்குது. 800 அடி சொன்னாங்க. ஒரு 2 அடி 3 அடி வந்து மண் கிடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 795 அடி போர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது நாம் இந்த போரில் கேமரா வச்சு பார்க்குறதுக்கு உண்டான ரீசன்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, நிறைய பேருக்கு தேவைப்படும். அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் எங்களுடைய நம்பரை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு போர்வெல்லை பற்றின என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். Okay, so thank you so much for வாட்சிங்.